நாய் இறைச்சியை ஆட்டிறைச்சி என்று சென்னை ஹோட்டல்களுக்கு சப்ளை செய்யும் அதிர்ச்சி தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சென்னை ரயிலில் பறிமுதல் செய்யப்பட்ட இரண்டாயிரம் கிலோ நாய் இறைச்சியின் பகீர் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் விற்கப்படும் ஆட்டிறைச்சி அனைத்தும் மாநகராட்சியின் இறைச்சி கூடத்தில் அறுக்கப்பட்டு முத்திரையுடன் வெளியே விற்பனைக்கு செல்கிறது. அதே நேரத்தில் ஆட்டிறைச்சி போலவே இருக்கும் கன்றுக்குட்டி கறி, நாய்க்கறி போன்றவற்றை வெளி மாநிலங்களில் இருந்து ரயில் மூலம் பார்சல்களில் ஏற்றி சென்னைக்கு கொண்டு வரப்படுவதாகவும் அவற்றை ஆட்டிறைச்சி கறி என்று கூறி ஹோட்டல்களுக்கு சப்ளை செய்வதாகவும் நீண்ட நாட்களாக புகார்கள் இருந்து வந்தன. இதையடுத்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்த கெட்டுப்போன இறைச்சி பார்சலை உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பறிமுதல் செய்து வருகின்றனர். ஆரம்பத்தில் கெட்டுப்போன மாட்டிறைச்சி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் கெட்டுப்போன கன்றுக்குட்டி கறியை பறிமுதல் செய்தனர். அதுவும் கன்றுக்குட்டி கறியை மிஷின் மூலம் அரைத்து பாக்கெட்டில் அடைத்து விற்று வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் இருந்து சென்னை எழும்பூருக்கு வந்த ஜோத்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்த இருபத்தி ஓரு பெட்டிகளில் கெட்டுப்போன இறைச்சிகள் கொண்டு வரப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் மண்டல பாதுகாப்பு அதிகாரி கதிரவன் தலைமையில் அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது அந்த பெட்டிகளில் ஆட்டிறைச்சி என்று கொண்டு வரப்பட்ட அனைத்தும் நாய் இறைச்சி போன்று இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயின. நீண்ட வாலுடன் தொடையில் சதைப்பற்றே இல்லாமல் தோல் உரிக்கப்பட்ட நாய்களை ஆட்டிறைச்சி என்று சென்னைக்கு அனுப்பி வைத்திருப்பதாக அதனை பார்த்த அதிகாரிகள் முணுமுணுத்தனர். முறையான குளிர்பதன வசதியின்றி அனுப்பப்பட்ட அந்த இறைச்சி உண்ண தகுதியற்றவை என்று அவர்கள் தெரிவித்தனர். பார்சல் யாருக்கு அனுப்பப்பட்டது என்பது தெரியாமல் இருந்த நிலையில் ஷக்கீலா பானு என்பவர் தலைமையில் வந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த பார்சல் தங்களுக்குத்தான் வந்தது என்றும் அவையெல்லாம் ஒரிஜினல் ஆட்டிறைச்சி என்றும் அதனை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கேட்டு அடம் பிடித்தனர்.
அந்த நாய்க்கறி நீங்க நிரூபிங்க, அதுக்கு நான் அதுக்கு உண்டானதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். லேப் போய் சொல்லாது சார், வாய் போய் சொல்லும். நான் கூட அந்த நாய்க்குட்டியை வச்சுட்டு ஆட்டுக்குட்டியை சொல்லலாம். லேப் போய் சொல்லுமா? லேபுக்கு அனுப்புங்க. அது நாய்க்குட்டின்னு வந்து நீங்க என்ன பண்றீங்களோ, நான் என்னோட அட்ரஸ் ப்ரூஃப் தரேன், என்னோட ஆதார் அட்டை கொடுக்குறேன், என்னோட ஓட்டர் ஐடி கொடுக்குறேன். நீங்க எங்க சொல்றீங்களோ நாங்க வர தயார் இருக்கிறேன். நான் இல்ல, என் கூட சம்பந்தப்பட்ட நூத்தி ஐம்பது பேர் வர தயார் இருக்கிறோம்.
அந்த இறைச்சி கெட்டு போனவை என்பதை உறுதி செய்த அதிகாரிகள் அந்த இறைச்சியின் மாதிரியை எடுத்து பரிசோதனைக்காக வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர்.
ஒரு பக்கம் சிலர் போராடி கொண்டிருக்க, கெட்டுப்போன அந்த இறைச்சி மீது பினாயிலை தெளித்து கொடுங்கையூர் குப்பை கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் பின்புலம் இருப்பதால் அவர்கள் பெரும் கூட்டமாக கூடிவிடுவார்கள் என கருதி நடவடிக்கை எடுக்க தயங்கிய காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வைத்தனர். இந்த நாய் இறைச்சி விவகாரம் சென்னையில் ஹோட்டலில் சாப்பிடும் உணவு பிரியர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. காரணம், சென்னையில் ஆட்டிறைச்சி கிலோ அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை இடத்துக்கு தகுந்தாற்போல் விலை வைத்து விற்கப்படுகிறது. இந்த நாய்க்கறியானது கிலோ நூறு ரூபாய்க்கும் கீழ் விலை வைத்து வாங்கி வரப்படுவதாகவும் ஹோட்டல்களுக்கு கிலோ முன்னூறு ரூபாய் வரை விலை வைத்து விற்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. சாதாரண ஹோட்டல்கள் தொடங்கி நட்சத்திர ஹோட்டல்கள் வரை சப்ளை செய்யப்படுவதாக கூறும் அதிகாரிகள், எந்தெந்த ஹோட்டல்கள் குறைந்த விலைக்காக நாய்க்கறியை வாங்கி ஆட்டிறைச்சியுடன் கலந்து வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறுகின்றன என்ற விசாரணையை முன்னெடுக்க உள்ளனர். அதன்படி இந்த இறைச்சியை வரவழைத்தவர்கள் மீது காவல்துறையில் புகார் அளித்து விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உணவுப் பொருள் பாதுகாப்பு அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். கடைகளில் நேரடியாக இறைச்சி வாங்க செல்வோரிடம் இந்த இறைச்சி விற்கப்படுவதில்லை என்றும் மொத்தமாக ஆர்டர் செய்யும் உணவகங்களின் இறைச்சியுடன் இவற்றை கலந்து அனுப்புவதாகவும் கூறப்படுகிறது. நாய்க்கறியும் ஆட்டிறைச்சியும் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட பின்னர் ஒரே மாதிரியாக இருப்பதால் கூடுமானவரை ஹோட்டல்களில் ஆட்டிறைச்சியை சாப்பிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்துகின்றனர் சுகாதாரத்துறை அதிகாரிகள். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் குணாவுடன் செய்தியாளர் வினோத்குமார்.